திருகோணமலை கோணேஸ்வரம் ஆலயத்திலிருந்து வெருகல் ஸ்ரீ சித்திரவேலாயுதர் சுவாமி தேவஸ்தானத்தை நோக்கி புறப்பட்டு வந்த பாத யாத்திரைகள் மூதூர் கிளிவெட்டி பகுதியை இன்று செவ்வாய்க்கிழமை வந்தடைந்தனர். கடந்த ஆறாம் திகதி ஆரம்பமான இப்பாத யாத்திரை பதினோராம் திகதி வெருகல் ஸ்ரீ சித்திரவேலாயுதர் சுவாமி தேவஸ்தானத்தை சென்றடையவுள்ளது. இப்பாத யாத்திரையில் எழுபத்தி மூன்று சைவ பக்த அடியார்கள் கலந்து கொண்டுள்ளனர். பாத யாத்திரையில் ஈடுபட்டோர் அரோகரா கோஷத்துடன் வேல் பாடல்களையும் பாடி சென்றதையும் காண முடிந்தது. அத்துடன் சின்ன கதிர்காமம் என்று அழைக்கப்படும் வெருகல் ஸ்ரீ சித்திரவேலாயுதர் சுவாமி தேவஸ்தானத்தில் வருடாந்த மகோற்சவம் ஆரம்பமாகியுள்ள நிலையில் பாத யாத்திரை பதினோராம் திகதி வெருகலை சென்றடைய உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கோணேஸ்வரம் பதியிருந்து புறப்பட்டு வரும் வேலுக்கு, பதியிருந்து புறப்பட்டு வரும் வேலுக்கு, கோடி கோடி மக்கள் நெஞ்சில் குடியிருக்கும் வேலுக்கு, கோடி கோடி மக்கள் நெஞ்சில் குடியிருக்கும் வேலுக்கு, ஒன்று தோறும் ஆடி வரும் குமரனிட வேலுக்கு, ஒன்று தோறும் ஆடி வரும் குமரனிட வேலுக்கு, கூடி வரும் பக்தர்களின் குறைகள் தீர்க்கும் வேலுக்கு, கூடி வரும் பக்தர்களின்.
பதினோராம் தேதி போய் சேருவோம். ஒரு சைட்டா வாங்க. சாமி அப்படியே எடுங்க எல்லாரும்.